இப்பொழுதுதான் காலம் உணர்கிறோம். இப்பொழுது நான் வந்தது கூட எனக்கு எனக்கு வந்து உங்க ஒரு தொகை கொடுத்து அனுப்ப வேண்டாம் என்று கொடுத்து அனுப்பினார்கள். அவருடைய செல்வம் அப்படி பெரிய இந்த நாட்டிலே ஒன்றரை விழுக்காடு நம்ம செல்வம்னா அவர் கண்ட அந்த கூட்டுறவு சங்கத்தால் ஏற்பட்ட ஒரு ஒரு வளம்தான் அது. அவருக்கு இவ்வளோ பெரிய புத்தகமே அவரை பற்றி பாடல், ஒரே ஒரு பாடல் மட்டும் சொல்கிறேன். துண்டு விழும் தோட்டத்தில் துவண்டு கிடந்தவரை, நல்லா கேளுங்க, துண்டு விழும் தோட்டத்தில் துவண்டு கிடந்தவரை கண்டு மனவாடி கவலையுற்றான் அம்மானை. இது அம்மானை பாட்டு. கண்டு மனவாரி கவலையுற்றான் அம்மானை, கண்டு மனவாடி கவலையுற்ற சம்பந்தன் பெண்டு பிள்ளைகள் வாழ படியளந்தான் அம்மானை. அடுத்த வரி, படியேறி வந்தவர்க்கு மடியானான் அம்மானை. எனக்கு அழுகு வருது. ஆகவே இப்படி அங்குள்ள சான்றோர்களையும் தியாகிகளையும் நாங்கள் பாடியிருக்கிறோம். இங்கே அண்ணாவை பாடியிருக்கிறோம், கலைஞனை பாடியிருக்கிறோம், காமராசரை பாடியிருக்கிறோம், நேருவை பாடியிருக்கிறோம், காந்தியை பாடியிருக்கிறோம், கென்னடியை பாடியிருக்கிறோம், மார்ட்டின் லூதர் கிங்கை பாடியிருக்கிறோம். இப்படி உலகளாவிய பார்வை மலேசிய தமிழருக்கு உண்டு என்பதை நாங்கள் சொல்ல வேண்டும். அடுத்தது காவடி சிந்து என்ற ஒரு ஒரு அருமையான ஒரு இது. அதில் ஒரு காவடி சிந்து என்று ஒரு ஒரு யார் இருப்பீங்க காவடி சிந்து பாடினவர்? அண்ணாமலை ரெட்டியாருடைய அந்த அந்த சந்தத்திலே ஒரு அருமையான ஒரு பாடலை பாடியிருக்கார். இவர் அப்துல் மஜீத் என்பவர் கலைஞருக்கெல்லாம் வேண்டியவர், அண்ணாவுக்கும் வேண்டியவர். இந்த நாட்டிலே திமுக வளரவும் தொண்டு செய்தவர், எங்கள் நாட்டிலே கவிதை இலக்கியத்தை வளர்த்தவர். அவர் பாடல்: பொழிலில் முழங்கும் வண்டு எழிலின் இசையைக் கண்டு பொருந்த மயிலினங்கள் ஆடுமே, அன்னம் திருந்த பெடையுடனே கூடுமே, உம்பர் பொன்னகர் விடு திருநகர் மிக தன்னகரென துன்னி மேவியே புகழும் பினாங்கு நெல்வாசமே, உளம் நெகிழ நமக்குதவும் நேசமே. எனக்கு அந்த குரல் கொஞ்சம் தடுமாறுது, மன்னிக்கணும். நான் அதெல்லாம் நல்லா பாடுவேன், பாட்டாகவே பாடுவேன், இப்போ பாட முடியாது. இப்படி இப்படி காவடி சிந்தும் நாங்கள் பாடியிருக்கிறோம் என்பதை சொல்ல வேண்டும். இப்போ நிறைவுரைக்கு வருகிறேன். கவிதை பொற்காலத்தில் இங்கே பாடுபொருளாலும் உணர்வு நடத்தாலும் உருவகம் உள்ளடக்கம் உணர்த்தும் முறைகளாலும் ஓங்கியிருந்த மலேசிய Tamil கவிதை கவிதை பூஞ்சோலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு எழுபதுக்கு பின் படிப்படியாக தளர்ச்சி நோக்கி தொடங்கிவிட்டது தொடங்கியிருக்கிறது. இன்று வரை அத்தளர்ச்சி நீங்கவில்லை. அதற்கு சில பரிகாரங்களை காரணங்கள்: கவிதை படிக்கும் தன்மை குறைந்து வருகிறது, இலக்கணம் தேவையில்லை என்று இங்குள்ளவர்களே அங்கு வந்து பரப்புகிறார்கள். தொல்காப்பி தூக்கி எறியுங்கள், நன்னூலை தூக்கி கடலிலே போடுங்கள், விருப்பம் போல எழுதுங்கள், பண்பாடாவது இதாவது மரபாவது தூக்கி நினைச்சதெல்லாம் எழுதலாம், மிக அசிங்கமாக கூட எழுதலாம் என்றெல்லாம் இப்பொழுது காலம் மாறி பின் நோக்கி வந்து விட்டது. ஆனால் அவ்வளோ மோசம் எங்களால் நாங்கள் செய்ய மாட்டோம். அப்புறம் மரபை மதிக்கும் மனப்பான்மை இல்லாமல் போய்விட்டது. புது கவிதைக்கு தரப்படுகின்ற அந்த விளம்பரங்கள், ஊடகங்கள் தருகின்ற விளம்பரங்கள், அங்குள்ள இயக்கங்கள் தருகின்ற விளம்பரங்கள், ஆதரவு இந்த நம்மளுடைய மரபு கவிதைக்கு அவ்வளவாக இல்லை. ஆனால் காலத்தை நாங்கள் காலம் மாறிக்கொண்டு வருகிறது. அந்த நிலையும் மரபும் நாங்கள் காப்பாற்றுவோம் என்ற உறுதியை நாங்கள் தருகிறோம். பரிந்துரைகள்: படிக்கும் வழக்கம் ஏற்பட வேண்டும். உள்ளூர் இசைப்பாடல் நிரம்ப உருவாக்கப்பட்டு ஊடகம் வழி அவை பரவ செய்ய வேண்டும். அயலக படைப்புகள் தமிழகத்தில் பரவ வழிவகை காண வேண்டும். தஞ்சை Tamil பல்கலைக்கழகத்தில் அயலக Tamil கவி கவிதைத்துறை கல்வித்துறை தமிழறிஞர்களை அனுப்பியும் ஆண்டுதோறும் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான துறைக்கு அழைத்தும் குறுகிய கால பயிற்சி மூலம் புலமையாளர்கள் உருவாக்க வேண்டும். ரெண்டாயிரம் ஆண்டு மலேசியாவிலே ஒரு காரைக்கடா தலைமையில் ஒரு கவிதை மாநாடு நடந்தது. அது போன்ற மாநாடுகள் தொடர்ந்து நடைபெற வேண்டும். படைப்புக்கு மதிப்பூதியமே நாங்கள் இதுவரைக்கும் ஒரு காசு வாங்கினதில்லை. போட்டிகள் வைப்பாங்க, ஆயிரக்கணக்கில் பல ஆயிரக்கணக்கில் பரிசு தராங்க. ஒரு காசு நாங்கள் வாங்கியதில்லை. ஆனால் எழுதி கொண்டிருக்கிறோம். சில பேர் திறந்து விட்டார்கள். அறுபது வயது எழுபது வயது எட்டியவர்களாக இப்போ எழுத மாட்டேன் என்கிறார்கள். அதை ஏன் ஏன் சும்மா ஏன் எழுதிட்டு இருக்கணும்? எந்த மரியாதையும் கிடையாது. ஆனால் தமிழை நாங்கள் மதிப்பதால் அந்த மரியாதை நாங்கள் எதிர்பார்ப்பதில்லை. ஆகவே இதெல்லாம் இருந்தால் மலேசிய Tamil கவிதை உலகம் தமிழனின் முடிகளிலே ஒரு வைரமணியாக ஒலிக்கும் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.